என் அன்பான மக்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று அக்டோபர் 15ஆம் தேதி, 2025ஆம் ஆண்டு 10ஆம் தேதி, ஜார்க்கண்ட் மாநிலத்தின் லதேஹர் மாவட்டத்தில் உள்ள கணேஷ்பூர் கிராமத்தின் ஆழமான வயல்கள் மற்றும் மலைகளுக்கு மத்தியில், மாதத்தின் கடைசி நாளில், இயேசுவின் புனித தெரசாவின் விழா. பைபிளில் உள்ள அவரது வசனங்களில் ஒன்றிலிருந்து அவர் பேசினார். ஏசாயா அத்தியாயம் 41 வசனம் 13இல் அவர் கூறினார், உங்கள் தேவனாகிய கர்த்தராகிய நான் உங்கள் வலது கையை பிடித்து, பயப்படாதே, நான் உங்களுக்கு உதவுவேன் என்று கூறுவேன். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள பாடு பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.